நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னோட அப்பாவுக்கு வந்து பர்த்டே. சரி வேணுங்கப்பா.
ம்.
Happy birthday.
Happy birthday uncle. ஐயோ, அவங்க கெஸ்ட்ஸ் நமக்கு இன்னைக்கு.
ஸோ கேக்கெல்லாம் வெட்டியாச்சு. யோகிமா ஆல்ரெடி 2-3 வாட்டி சாப்பிட்டாச்சு. இருந்தாலும் முறைப்படி நம்ம கேக் கொடுக்கணும் இல்லையா? வெளி சிட்டி செயினில் இருக்கிறான், ஃப்ரெண்டு வந்தனால அவன் ஆடிட்டு கிடக்குறான், அவன் செயினில் போட்டேன். ஸோ இவங்க ஆளுக்கு ஒரு கேக்கு அளவா. கேக்கெல்லாம் நியாயமாக கொடுக்கக்கூடாது, பட் பர்த்டேனா இந்த மாதிரி நாம சாப்பிடும்போது வாயை பார்த்துட்டு இருக்கையில அது நல்லா இருக்காது. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரு கேக் இப்போ நாம கொடுத்துருவோம். யோகி பிள்ளை வாடி வாடி வாடி. டெய்லியும்லாம் கேக் கேட்கக்கூடாது சரியா? இது என்னது இது? ராய் சேமியாவா? ரெண்டுலேயுமே ராய் சேமியா இருக்கு. சரிங்க வா, மேலே வா, மேலே வா. ரெடி ஜம்ப்பு உட்கார். யோகி இப்படி வா, யோகி நீ உட்கார், யோகி வா உட்கார். யோகி குட் கேர்ள். ம் இந்தா சாப்பிடு, சாப்பிட்றா. கேக் சாப்பிட தெரியாது ஒன்றும் தெரியாது. இந்தா க்ரீமோடு. ம் இந்தா மகாராணி, இந்த நல்லா க்ரீமோட சாப்பிடு. எப்படி சாப்பிட்றான்னு பார்த்து கற்றுக்கடா. ம் இந்தா நைட்டான எறும்பு கடிக்க போகுது உங்கள் ரெண்டு பேரையும். இந்தா கீழே இறங்குடா சார். யோகி வா, கீழே இறங்கு, கீழே இறங்கு. கட்டிலெல்லாம் எறும்பு க்ரீம் ஓவராக வேண்டாம். இந்தா யோகி வா, இந்தா ஆ சரி, ஓகே போதும். யோகி கேக் சாப்பிட்டல, நன்றி சொல்லு. யோகி யோகி நன்றி சொல்லு. நன்றி, வணக்கம் யோகி, வணக்கம். ஏ யோகி இங்கே பாரு, இங்கே வா, கீழே வா, இப்போ பாருங்க, இங்கே வா, யோகி. வணக்கம், வணக்கம் யோகி. நோ, எந்திரி மேலே. வணக்கம் யோகி, வணக்கம். நோ, இங்கே பாரு, வணக்கம். Good girl.
கிடைக்கல.
யோகி வணக்கம். Good girl. யோகி நன்றி சொல்லு. Good girl. எடுத்துட்டியா? இந்தா, நீ நன்றி சொன்ன அளவுக்கு உனக்கு கொடு. போதும்பா. யோகி நன்றி சொல்லு. Good girl. எடுத்துட்டியா? நன்றி சொல்லு. Good girl.